ஸ்டார்ட்.
எல்லோருக்கும் வணக்கம். சிவமயம். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துருவாயுள் பங்கன் திரு ஆலவாயன் திருநீர். திருச்சிற்றம்பலம். இப்போது கோயம்புத்தூரில் இருக்க அரசி ஷாப் வந்திருக்குங்க. நண்பர் வந்து ரொம்ப வருஷமாக நம்மளுக்கு இங்கே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்தாரு, ஆனால் வர முடியல. இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு இன்றைக்கி வந்திருக்கேன். நண்பர் வந்து கருங்காலி வந்து கொடுத்து இந்த மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து இந்த கப்பு போகிறதா வந்து கொடுக்க வந்தோம். கொடுத்த இடத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் நிறைய வெரைட்டிஸ், நிறைய பொருட்கள், தெய்வத்துக்கு சம்மந்தமான அனைத்தும் இருக்குது. எனக்கே ரொம்ப பெருமைப்பாக இருக்குது. ஐயா, இது எல்லாமே வீட்டில் வச்சு வழிபடலாங்களா?
ஆமாம் சாமி. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 இன்ச்சு, 4 இன்ச்சு, 5 இன்ச்சுன்னு சொல்லி வந்து நம்ம வந்து சாமி விக்கிரகங்கள் வச்சுருக்கோம்.
அருமை அருமையா.
அது போக வந்து பார்த்திங்கன்னா வந்து வேல் வச்சுருக்கோம்.
ஓ,
இதை நம்ம பூஜை அறையில் வச்சு நம்ம சாமி கும்பிட்ற அளவுக்கு நம்ம பிரத்யேகமாக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
சந்தோஷம் சந்தோஷம் ஐயா. இதில் இருக்க அனைத்துமே எல்லாம் ஐம்பொன்.
ஆமாம் சாமி.
ஐயா, இது துளசி மாலை தானுங்க ஐயா இது?
ஆமாம் ஐயா. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து துளசி மாலை வந்து நம்ம வந்து பியூர் ஐம்பொன்னில் வந்து நம்ம வந்து கட்டி கொடுத்துருக்கோம்.
சரி
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டிக்கு வந்து நம்ம வந்து ஒரு கஸ்டமைஸ் ஆர்டருக்காக 108 மாலை இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 mm, 8 mm, 6 mm சொல்லி வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம்.
சரிங்க. சந்தோஷம் சந்தோஷங்க ஐயா. இது சந்தனம் வாசம் அடிக்குது, பியூர் சந்தனங்களா?
ஆமாம் சாமி. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து பியூர் சந்தனம் தான் இது.
சரிங்க
இதுவும் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து 10 mm, 8 mm, 6 mm வச்சுருக்கிறாங்க. இந்த சந்தனத்தில் சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பியூர் சந்தனம் இது.
சரிங்க.
இதை வந்து நம்ம வந்து அரைச்சி நம்ம வந்து நெத்தியில் வந்து நம்ம சந்தனமாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா தெய்வீகமாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும் இது.
அருமைங்க அருமைங்க. இப்போ வந்து அடியார்கள் ப்ளஸ் வந்து எங்களை மாதிரி ஒரு கஸ்டமர் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொரியர் சர்வீஸ்லாம் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக சாமி. நம்ம தமிழ்நாடு முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் நம்ம வந்து ஒரு பீஸு கேட்டாலும் நம்ம வந்து கொரியரில் நம்ம சப்ளை பண்ணிடலாம்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா. ஐயா, இது ருத்ராட்ச மாலை ரொம்ப சிறுசாக இருக்குது, ஒரிஜினலுங்களா?
ஆமாம் சாமி. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ருத்ராட்சத்தில் வந்து கருப்பு ருத்ராட்சம்னு சொல்லி வந்து ஒரு வகை.
அருமைங்க.
இது வந்து இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கருப்பு ருத்ராட்சம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லி கேட்டு வாங்குவாங்க.
சரிங்க
இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பார்ட்டிக்கு ஒரு கடை ஆர்டருக்காக இது நம்ம செஞ்சுருக்கோம்.
சரிங்க.
இதை நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம அனுப்புறதுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
அடியார் கைப்பட்டு இன்றைக்கி வந்து அவங்க கடைக்கு போகணுன்ட்டு இன்றைக்கி வந்து அமைப்பு வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு.
திருச்சிற்றம்பலம் எல்லாம் ஈஸ்வரனோட திருவிளையாடல். ஐயா, இது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிங்க.
இப்போ வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு எந்த நேரமும் வந்து தொலைபேசியில் உங்களுக்கு தொடர்பு கொண்டாலும் உடனே நீங்கள் வந்து எங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக சாமி. பாருங்கள், கீழே நான் வந்து என்னோடய நம்பர் இருக்குது, கடையோட வந்து ஷாப் நம்பரும் நம்ம வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
சரி சரிங்க
அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் நீங்கள் வந்து ஆர்டர் வந்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்து உங்களுக்கு நீங்கள் சொல்கிற அட்ரஸுக்கு நம்ம வந்து அனுப்பிச்சிடலாம்.
ஐயா, இது காப்பு மாதிரி இருக்குது, பிரேஸ்லெட் மாதிரி. இது ஐம்பொண்ணுங்களா? பியூர் கோல்டு மாதிரி இருக்குதுங்க.
சாமி, இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து பஞ்சலோகத்தில் நம்ம செய்யப்பட்ட நம்ம வந்து ஐம்பொன் காப்பு தாங்க இது.
சரிங்க.
இது வந்து ராசிக்கல் காப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க.
சரிங்க.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து இப்போ வந்து நல்லா ட்ரெண்டிங்கு, இப்போ நல்லா போயிட்டுருக்கு.
சரிங்க.
தன்னோட வந்து ராசிகளுக்கு தகுந்த மாதிரி வந்து தசை புத்திகள் இது மாதிரி வந்து இப்போ நம்ம ராசிகளுக்கு வந்து தகுந்த மாதிரி அவங்கவுங்க வந்து என்ன கலரில் கல் வேணும்னு சொல்லி கேட்குறாங்களோ அந்த கல் வந்து நம்ம வந்து பிரேஸ்லெட் வந்து நம்ம அனுப்பிச்சிடுவோம்.
சரிங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எந்த இப்போ கையிலனாலும் கொஞ்சம் நீக்கி கூட போட்டுக்கலாம்.
சரிங்க. இது இதே கலரில் இருக்குங்களா? நாளடைவில் இது கருப்பு அடிச்சிருங்களா?
எந்த காரணத்தை கொண்டும் வந்து முழுமையாக கருப்படையவே அறியாது சாமி. அதை கருப்படிச்சா வந்து அது காப்பர். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வந்து பஞ்சலோகம் தான்.
ஏன்னா சுத்தமான கோல்டு மாதிரி இருக்குங்க, அதனால் கேட்டேன்.
ஆமாம் சாமி, நமக்கு எப்போவுமே வந்து தரம் வந்து நிரந்தரம்.
அருமைங்க, அருமைங்க.
அதுதான்
உங்கள் கடையில் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வந்து எனக்கு எதை வாங்குறதுன்னு எனக்கு தெரியல, எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. எது வாங்குறது எது வாங்க போகிறதுன்னு எனக்கு தெரியல.
சாமி. இன்றைக்கி நீங்கள் வந்ததே, இன்றைக்கி வந்து நம்ம கடைக்கு வந்ததே இன்றைக்கி வந்து நம்ம கடைக்கு ஒரு பெரிய ஒரு புண்ணியம் தான் சொல்லி நம்ம வந்து நினைக்கணும்.
எல்லாரும் வாங்கி பயன்பெறணும்.
ஐயா, இதை வந்து என்ன மாதிரி அடியார்களும் மக்கள் எல்லாரும் அனைவரும் வந்து இது எல்லாரும் பயனுள்ளதாக இருக்குது. எல்லா மக்களும் வாங்கி இது பயனடையணும். மேலும் மேலும் அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சீரும் சிறப்பும் செல்வாக்கு எல்லாமே கிடைக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இப்போ மக்களுக்கு வந்து அவ்வளோவா சரியாக புரிதல் இல்லை. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து இதெல்லாம் என்னன்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இதை வந்து இதில் ஒரு 50 வருஷம் இருக்க ஜெனரேஷனில் வந்து அவங்களுக்கு வந்து இது என்னன்னு தெரியும், இதோட மகத்துவம் தெரியுங்க. ஒவ்வொன்றிலையும் அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இருக்குது. இன்றைக்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து மக்கள் வந்து அது உணர்றதுக்கு உண்டான பக்குவம் யாருக்குன்னு வரல. ஆனால் இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க.
கண்டிப்பாக நீங்கள் வந்து அடியார் நீங்கள் வந்துட்டீங்களே, இனி வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வந்து இது ஒரு வந்து விழிப்புணர்வாக இருக்கும்.
நமச்சிவாய், நமச்சிவாய்.